The bell icon on YouTube and don't miss another update.
உலகத்தில் ஈரான் அப்படிங்கிற நாடு ஒரு மிகப்பெரிய பிளேயர் தான். கச்சா எண்ணெயை வச்சிருக்கு. அது போக மத்திய கிழக்குலேருந்து வளைகுடா வரையும் நடக்கக்கூடிய அரசியலை நடத்தக்கூடிய இடத்துலையோ இல்லை எதிர்க்கக்கூடிய இடத்துலையோ இருக்கக்கூடிய நாடு. அப்படி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு எதிரிகளுக்கும் பஞ்சம் கிடையாது, அந்த நாடு செய்யக்கூடிய சேட்டைகளுக்கும் பஞ்சம் கிடையாது, வர்த்தகத்துக்கும் பஞ்சம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஹெவி வெயிட்டான நாட்டில் அந்த நாட்டோட அதிபர் ப்ளஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் இறந்தார்கள் அப்படின்னா அது பெரிய ஒரு சம்பவமாக தான் பார்க்கப்படும். ஆனால் இவ்வளவு விஷயங்கள் இருக்கும்போதும் அதை காட்டிலும் மிகப்பெரிய அளவில் இப்ராஹிம் ரைசியோட மரணம், அதை தொடர்ந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் 2 பேர் போன ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது பெரும் பரபரப்பானதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். என்ன அப்படின்னா, 10 நாளில் ஈரான் அணு ஆயுத நாடாக மாறக்கூடிய லெவலில் இருக்குது. 10 நாள் தான் நேரடியாகவே அவர்கள் அறிவிப்பார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி இல்லாட்டியும் அந்த ஏற்பாடுகள்லாம் 10 நாளில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அணு ஆயுத சோதனை அப்படிங்கிற டிவிஷனை நோக்கி நகரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நாட்டோட அதிபரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் 2 பேரும் இப்போ ப்ரெஸ்ஸை பார்க்காத நாட்களே கிடையாது. மத்திய கிழக்குலேருந்து வளைகுடா வரையும் 2 நபர்களை ஒரே நாள் இடைவெளியில் பாத்திர முடியும். மிஞ்சி போனால் 2-3 நாள் இடைவெளியில் இந்த 2 பேர்களும் ஊரை சுற்றி வந்துடுவாங்கிற மாதிரி தான் ஏறக்குறைய ஆண்டனி பிளிங்கன் ஆகட்டும். அதுக்கடுத்து கேப் பெருசு தான். ஏன்னா நிறையா நாடுகளுக்கு ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் போக முடியாது. அந்த அடுத்த நேரத்தில் போய் நின்னோம் அப்படின்னா ஈரானோட வெளியுறவுத்துறை அமைச்சர் தான். அந்த அளவுக்கு ரவுண்டு போட்டு சுற்றின ஆட்கள் தான் இறந்து போயிருக்கார்கள். அதனால நார்மலாகவே சில சந்தேகங்கள் கிளப்பப்படும். இது விபத்தா இல்லை பின்னாடி மொசாட்டோ சிஐஏஓ இருக்கான்னு. இந்த 2 உளவு அமைப்புகள் ரொம்பவுமே பவர்ஃபுல். சிஐஏ ஆகட்டும் மொசாட் ஆகட்டும், அவங்க 2 பேரும் பெரிய அளவு இந்த நாட்கள் எங்கே ஃபோக்கஸ் பண்ணுறார்கள் அப்படின்னா ஈரான் தான். காரணம் அணு ஆயுதம் ஒன்று, அடுத்த விஷயமா பார்க்கப்படுறது காசா யுத்தம். காசால யுத்தம் நடக்குது, லெபனானில் ஹிஸ்புல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ஈராக் சிரியா போன்ற பகுதிகளில் ஒரு டசன் இயக்கம் உயிரோட்டத்தோடு இருக்குன்னா ஈரான்ல இருந்து போகிறது தான். இது எல்லாத்தையும் துண்டிக்கிறதுக்கு இப்ராஹிம் ரைசியை வேட்டையாடிட்டா முடியுமான்னு கேட்டால் வாய்ப்பெல்லாம் கிடையாது. அங்கே கமேனி இருக்கார், கமேனிக்கு அடுத்து ஏகப்பட்ட தலைவர்கள் உருவாகி வந்துடுவாங்க. அதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் ஏதோ ஒரு நடவடிக்கையை காலதாமதமாக்கலாம், இது ஒன்று. இதுக்காக பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் அந்த அளவுக்கு இறங்கி பண்ணுற அளவுக்கு வாய்ப்புகள் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா உஷாராக தான் இருந்திருப்பார்கள். மேக்சிமம் விபத்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேக்சிமம் 99% விபத்தாக இருக்க வாய்ப்பு இருக்குது. 1% சிஐஏ மொசாட் பூந்து விளையாண்டுருக்கும் வாய்ப்பு இருக்குது. இது பூரா வாய்ப்புகள் தான். எல்லா ஏஜென்சிகளும் பதிவு பண்ணுற ஒரு விஷயந்தான். இன்னொன்று, இது யதார்த்தமாகவே நடந்திருக்கலாம். யாருமே எதிர்பார்க்காதது தான் விபத்து. விபத்து இந்த மாதிரி சிக்கியிருக்கலாம். ஈரானோட அதிபர் சிக்கின உடனே அடுத்த கட்ட விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது அவரை தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. முதல் கட்டமாக தேடுதல் பணி, அதாவது தொடர்பு துண்டிக்கப்பட்டுச்சு அப்படின்னோடனே முழு ஈரானும் உஷாராயிருச்சு. அந்த திசையை நோக்கி மீட்பு குழுவை அனுப்பிச்சிட்டாங்க. முதல்ல 4 அப்படின்னு ஆரம்பிச்சு அடுத்து 16, 20, 40 மீட்பு குழு வரை அந்த பகுதிக்கு விரைஞ்சிருச்சு. இது பத்தாதுன்னு துருக்கியோட ஆளில்லா விமானத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா ட்ரேஸ் பண்ண முடியலை அப்படிங்கிற ஒரு காரணம் தான். அதுக்கடுத்த விஷயமா தான் ஹெலிகாப்டரில் பயணித்த நபர்களோட ஒரு தொடர்பு வந்துருச்சு அப்படின்னாங்க. அது என்ன மாதிரியான தொடர்பு அப்படிலாம் சொல்லலை. அதுக்கப்புறம் மெல்லமாக தான் வந்துச்சு. செய்த நபர்களோட செல்போன் சிக்னல்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் தான் இவர்கள் தொடர்பு உருவாயிருக்கு அப்படின்னு ஃப்ளாஷ் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து தான் மெல்ல மெல்லமாக அந்த லொக்கேஷனே கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. லொக்கேஷனை இவர்கள் நெருங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இந்த ரெஸ்கியூ டீமோட எண்ணிக்கை 4லேருந்து 16 அப்படின்னு அந்த எண்ணிக்கை கூடும்போது இடைவெளி அப்படிங்கிறது வெறும் 45 நிமிஷம்தான். அதுக்குள்ளேயே அவர்கள் தன்மையை புரிஞ்சுக்கிட்டு எண்ணிக்கையை கூட்டிட்டாங்க. இந்த கூட்டி எண்ணிக்கை வெளியான தகவலும் கூடவே இன்னொரு தகவலும் வெளியாச்சு. என்ன அப்படின்னா, ஈரானோட அன்றாட வேலைகள் பாதிப்படாது, அதனால பவர் எல்லாமே ஷிஃப்ட் ஆகுது அப்படிங்கிறதான். இப்ராஹிம் ரைசி மரணம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படலை. தேடுதல் வேட்டைகளில் இருக்கும்போதே கமேனி கிட்ட இருந்து வந்த அறிவிப்பு அப்படிங்கிறது பவர் எல்லாம் ஷிஃப்ட் பண்ணப்பட்டிருக்கு, அதனால அன்றாடம் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் எந்த தாமதமும் இருக்காது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை போட்டார்கள். அந்த பவர் ஷிஃப்ட்டு அப்படிங்கிற வார்த்தை அங்கே இல்லை. ஆனால் அன்றாட நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் எந்த தாமதமும் இருக்காது, காரணம் அதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுச்சு அப்படின்னாங்க. அதுக்கடுத்து ஈரானில் உள்ள சட்டத்திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை சிட்டிங் பிரசிடென்ட் இயங்க முடியாமல் போனால், இறந்துட்டார், இயங்க முடியாமல் போனால் 50 நாளைக்கு வைஸ் பிரசிடென்ட் சார்ஜ் எடுக்கலாம். அதுக்கடுத்து எலெக்ஷனை சந்திக்க வேண்டியதுதான். இது ரெண்டுக்குமே கமேனியோட உத்தரவு தேவை. சுப்ரீம் லீடரோட மேற்பார்வை, அவரோட சம்மதத்தோட இந்த ரெண்டு நிகழ்வுகளும் நடந்தே தீரும் ஈரானில். அதனால் காலதாமதம் அப்படிங்கிறது இங்கே வாய்ப்பே கிடையாது. எந்த விஷயத்தையும் தள்ளி போட முடியாது. இவரை வேட்டையாடினா அதோட அடியோட முடிஞ்சிருச்சா, ஜென்ரல் சுலைமானி மாதிரி டார்கெட்டா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. இப்ராஹிம் ரைசி மாதிரியே ஆட்கள் இன்னும் ஈரானில் ஒரு டசன் இருக்கார்கள். இன்னும் சொல்லப்போனால் நடக்கிற கூத்தெல்லாம் பார்த்து கமேனி கோவப்பட்டு இப்ராஹிம் ரைசியை விட ஒரு பெரிய அடிப்படைவாதியை தூக்கிட்டு வந்து உட்கார வச்சாலும் ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் இது யதார்த்தமாக நடந்ததுக்கு அப்புறம் இன்னொன்று நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, ஈரான் எலெக்ஷனை சந்திக்கும். ஏற்கனவே இந்த எலெக்ஷனை புகுந்து விளையாட பார்த்தார்கள், ஆனால் முடியலை. அதை வேணால் ட்ரை பண்ணலாம். மேலை நாடுகள் அதை ட்ரை பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தும் ஈரானோட எலெக்ஷன் அப்படிங்கிறது அது ஒரு ஸ்டைல். யார் நிற்க போகிறார்கள் அப்படிங்கிறத கமேனி தான் தேர்ந்தெடுக்க போகிறார். அதனால் ஒரு டசன் கூட்டம் உள்ள வரும். அப்படி இருந்தாலும் லிஸ்டில் பல நபர்களை கலட்டி விட்டு கடைசியில் 4 பேரை கொண்டு வருவார்கள். அதில் 3 பேர் முதலாக வரக்கூடிய ஆட்களோட டச் கூட பண்ண முடியாது. அவர்களோட இமேஜில் இருந்து பல கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற மாதிரி ஆட்களை தான் தூக்கிட்டு வருவார்கள். அப்போ முதலாம் இருக்கக்கூடிய ஆட்களை தேர்ந்தெடுத்து மக்கள் கையில் ஒப்படைப்பாங்க. இதுதான் அங்கே உள்ள செட்டப். அதனால் இந்த எலெக்ஷன் வந்தனால பெரிய அளவு ப்ளே பண்ண முடியாது. ஆனால் ப்ளே பண்ணாமல் இருக்க மாட்டார்கள். சிஐஏ ஆகட்டும், மொசாட் ஆகட்டும். மொசாட்டை விட இந்த மாதிரி வேலையெல்லாம் சிஐஏ தான். தட்டி தூக்கறதுல வேணால் மொசாட் பெரிய அளவு பேர் வாங்கி வச்சிருக்கலாம். ஆனால் இந்த ஒரு நாட்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வச்சு மைலேஜ் எடுக்கிறது சிஐஏ பெரிய அளவு பேர் வாங்கி வச்சிருக்கு. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, பல சக்ஸஸான ஆப்ரேஷன், பல ஃபெயிலியர்களையும் சந்திச்சிருக்காங்க. அதையும் நம்ம ஒத்துக்குவோம். ஆனால் இது செய்யறதுக்கு அதிகமான வாய்ப்பு. அது போக அங்கே எலெக்ஷன் வேறு நடக்குது. எங்கே அமெரிக்காவில் வரும் நாட்கள் எலெக்ஷன் வேறு. அந்த எலெக்ஷனில் ட்ரம்ப் வந்துட்டார் அப்படின்னா இந்த குழப்பத்தை அமெரிக்க சிஸ்டம் பண்ணி வச்சிரும். பைடனாக இருந்தாலும் சரி, ட்ரம்ப்பாக இருந்தாலும் சரி, சிஸ்டம் ஈரானை நோக்கி ஃப்ளோ ஆகிறது இந்த வேலையை சிறப்பாக பண்ணி வைப்பார்கள். அடுத்து ட்ரம்ப் வந்தார் அப்படின்னா, இன்னைக்கு நிலைமைக்கு ட்ரம்ப் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ட்ரம்ப் வந்தார் அப்படின்னா அவர் இந்த உக்ரைன் யுத்தத்தெல்லாம் தூக்கி வீசிடுவார். ஈரானை மட்டுமே தான் கார்னர் பண்ண போகிறார். பெரிய அளவு மாற்றங்கள் வெடிக்கும். அப்படி பெரிய அளவு மாற்றங்கள் வெடிக்கும்போது ஒட்டுமொத்த உலக சூழ்நிலையும் சொல்கிறேன், வெடிக்கும்போது யாருமே எதிர்பார்க்காத சில திருப்பம் முன்கூட்டியும் வரும், நடுவுலையும் வரும், பின்னாடியும் வரும். அந்த மாதிரி முன்கூட்டியே வந்த திருப்பமாக தான் இப்ராஹிம் ரைசியோட மரணத்தை ஒட்டுமொத்த உலகமும் பார்க்குது.